உனக்கு கூட உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா அவர்கிட்ட காட்டிக்கலாம். உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
நோ நோ பத்ரி சார், ஆண்டவன் புண்ணியத்தில் I am hale and healthy.
O
Sugar மட்டும்தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க அவளுக்கு மட்டும் அந்த காலுக்கு வைத்தியம் பார்க்க சொல்லுங்க, நான் அவன் மனசு பார்க்குறேன்.
ம் ம்
வாங்க போலாம்.
சார் அப்போ அந்த தோசை.
என்ன சார் நீங்க தோசை மாஸ்டரே வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போறேன், இந்த தோசையை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீங்க சாப்பிடுங்க. வாங்க பத்ரி சார்.
ஆ வரேன் சார்.
சரிங்க சார்.
அப்படி முருகா, இது வரைக்கும் சொதப்பாம சமாளிச்சுட்டேன். அந்த டி அடிக்ஷன் சென்டரில் கொண்டு போய் இவனை சேர்க்கிற வரைக்கும் இதே பொய்யை மெயின்டைன் பண்ற தைரியத்தை எனக்கு கொடுப்பா முருகா. உன்னை நம்பி தாண்டா போறேன்.
பத்ரி சார் என்ன அங்கேயே நிற்கிறீங்க? வாங்க.
இரு, செருப்பை மாட்டிக்கிட்டு வரேன்.
ஆ
ம் வா போகலாம்.
போலாம்.
இல்லை நடராஜா அங்கேயே நின்றுட்ட, வா.
பத்ரி சார், என்ன சார் இந்த இடம் பேய் படம் ஷூட்டிங் எடுக்கிற வீடு மாதிரி இருக்கு, இங்கேயா நாட்டு மருந்து கொடுக்குறாங்க?
நடராஜா, நாட்டு மருந்து கொடுக்கறதுக்கு பத்து ரூபா காசு வாங்குறான். அவன் என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரியா வச்சிருப்பான்? டேய், பார்க்கறதுக்கு எப்படி இருந்தா என்னடா, மருந்து நல்ல எஃபெக்டா இருக்கும். வா.
ம் கரெக்டு. சிவகாமி வந்துருப்பாளா?
சிவகாமி வந்தாச்சு, உள்ள வா.
ஆனால் நமக்கு இந்த இடம் வைப்ரேஷனே சரியில்லையேவா?
ஏய் நடராஜா, ஏன் நின்னுட்ட, வா.
ம் போய் பார்ப்போம்.
வணக்கம் சார்.
என்ன
வணக்கம் சொல்கிறாரு, என்னன்ற?
அதுக்கு என்னப்பா, உக்காருங்க.
என்ன சார் ரஃப்பாக பேசிட்டு போகிறான், மூஞ்சியே சரியில்லை. இந்த மாதிரி இடத்துலயா சிவகாமி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறா?
என்னடா நீ, நாட்டு மருந்து கொடுக்கறவங்க கோட்டு சூட்டு எல்லாம் போட்டுக்கிட்டா உட்காந்துட்டு இருப்பாங்க. பேசாம உட்காரு.
இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை தெரிய வேணாமா சார்?
நம்மளை பத்தி அவனுக்கு என்னடா தெரியும்?
ஐயோ அம்மா அடிக்கிறாங்களே, ஐயோ ஐயோ அம்மா,
நில்லு, எங்க ஓடுற? டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா தப்பிச்சு ஓடிருப்ப.
என்ன பத்ரி சார், யாரோ அலற மாதிரி சத்தம் கேக்குது?
அது வேற ஒன்றும் இல்லை, எவனாவது கையை காலை ஒடிச்சுக்கிட்டு இருப்பான், அதுக்கு கட்டு போடுவாங்க. இங்க மயக்க மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதான் வலி தாங்காம கத்துறான்.
ஐயோ என்னை விட்டுருங்க சார், இனிமே நான் செவரை தாண்டி எகிரி போக மாட்டேன் சார்.
ம்
ஐயோ ஐயோ.
ஆ? ஆ?
பாத்தியா, சுவரை தாண்டி குதிக்கும் போது கீழே விழுந்து காலை ஒடிச்சுக்கிட்டு இருக்கான். அவ சுவரை தாண்டினாங்கிறதுக்காக வைத்தியம் பண்ணாம இருக்க முடியுமா?
ஓ,
வாங்க.
எங்க
சிவகாமியை பார்க்க தான் தைரியமா போ.
என்ன போன்றீங்க? நீங்க வரல
அறிவு கிட்டவனே, புருஷன் முண்டாட்டி பேசுறீங்க, இதுல நான் எதுக்குடா இருக்கணும்?
சார்? என்ன சார் நீங்க மூணாம் மனுஷன் எதிர்க்க நான் அவகிட்ட மனசு விட்டு பேச முடியுமா? நீங்க நைஸா பேசி அவளை வெளியே அழைச்சிட்டு வாங்க சார், நாங்கள் பேசிக்கிறேன்.
ஐயோ, புரியாம பேசாத. அவ உள்ள மருந்து சாப்பிட்டுட்டு சாவகாசமா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பேசுவியா? அதை விட்டுட்டு அவ வெளியில வந்து உன்னை பார்த்தா ஓட ஆரம்பிச்சிடுவா. நீ அவ பின்னாடி ஓடிக்கிட்டே வா பேசுவ. தெரியாம தான் கேட்கிற, நீ சிவகாமியோட பேச வந்தியா இல்ல ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்க வந்தியா? டேய், கொலையாடா பண்ண போறாங்க. போய் சிவகாமிக்கு என்ன மருந்து எப்படி கொடுக்குறாங்கன்னு தான் பாரு. என்ன யோசிக்கிற? இப்ப நீ உள்ள போக போறியா இல்ல நாம ரெண்டு பேருமே வெளியில போயிடுவோமா?
இல்லை இல்லை இல்லை, நான் நீங்கள் சொன்ன மாதிரியே போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். ஏங்க இங்கே ஜென்ஸுக்கு லேடிஸுக்குன்னு தனித்தனி செக்ஷன் இருக்கா?
தனி இடம்தான் சார்.
ஓ,
ம், வாங்க
ஆ ஆ
வாங்க. ஒரு நிமிஷம்.
ஹலோ, எது கதவு போட்டுறீங்க? உங்களை தான் கேட்குறேன், எது கதவு போட்டுறீங்க? டேய், நீ எங்கடா? எங்க சித்தி எங்க?
சித்தியா எங்கே வராங்க? கழுத கழுதை இருக்குல்ல, அதுக்கு கேரட்டை காமிச்சு ஏமாற்றி கூட்டிகிட்டு வர மாதிரி சித்தி பேரை சொல்லி உன்னை ஏமாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இந்த டி அடிக்ஷன் சென்டரை கண்டுபிடிச்சி உன்னை கொண்டு வந்து உள்ளே போட்டதே நான் தான்.
என்னது டி அடிக்ஷன் சென்டரா? என்னடா வளர்ற? பத்ரி சார் தானே என்ன கூட்டிட்டு வந்தாரு, எங்க அவரு?
I am sorry Nataraja, என்னை மன்னிச்சிடு. நீ குடியை கம்ப்ளீட்டா விட்டாதான் உன்னை வீட்டில் சேர்ப்பேன்னு சிதம்பரம் சொல்லிட்டான். உன்னை குடியை விடுறான்னு சொன்னா விடுவியா? அதுக்காகத்தான் இப்படி
அதுக்காக இப்படி பொய் சொல்லி கூட்டு வருவீங்களா?
ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தையே ஒன்று சேர்க்க லட்சம் பொய் சொல்லக்கூடாதா?
இது பார், நீ திருந்தி நல்லபடியா வாழணும். அதுக்காகத்தான் சிவகாமியோட சேர்ந்து வாழணும். உங்க அண்ணனுக்கு நல்ல தம்பியா நீ இருக்கணும்.
என்னது லட்சம் போய் சொல்லுவீங்களா? என்ன சார் விளையாடுறீங்களா? இதை போய் டி அடிக்ஷன் சென்டர்னு சொல்றீங்க? இவனை பார்த்தா ஆடு வெட்டுற மாதிரி இருக்கான், கசாப்பு கடை மாதிரி இருக்குது. What nonsense is this?
சித்தப்ஸ், இது ஒரு ஸ்பெஷல் இடம். இங்கே இப்படி தான் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாங்க நடராஜா, இது ரொம்ப டிசிப்ளின்டு டி அடிக்ஷன் சென்டர். மற்ற சென்டர் மாதிரி இல்லை. இங்க கம்ப்ளீட்டா குடிய மறந்தாதான் வெளியிலேயே அனுப்புவாங்க. மற்ற டி அடிக்ஷன் சென்டர்ல கம்பல் பண்ணி எல்லாம் சேர்க்க முடியாது, ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஆனா இங்க அப்படி இல்லை. மனசுல குடிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலே சரி, இங்கே சேர்த்து அவனை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணி தான் வெளியில அனுப்புவாங்க. நடராஜா, இப்படி ஒரு டி அடிக்ஷன் சென்டர் இருக்கு, அதுல வந்து சேர்ந்து நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோன்னு சொன்னா வருவியா? அதனால்தான் சிவகாமியை பார்த்து அவகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் தான் ஒரு பொய்யை சொல்லி உன்னை கூட்டிக்கிட்டு வர சொன்னான்.
ஆமாம் சித்தப்ஸ், இங்கே பாருங்க, உங்களை இப்படிலாம் கஷ்டப்படுத்தணும்னு எங்களுக்கு மட்டும் ஆசையா? உண்மையை சொல்லப்போனால் உங்களை இப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஒரு மாதம் சித்தப்ஸ், ஒரே ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே வரும்போது ஒரு புது மனுஷனாக வருவீங்க. அதுக்கு அதுக்கு நான் கேரண்டி சித்தப்ஸ்.
ஆ, உன்னோட திட்டம் தானே அது? டேய் சே, என்னடா முட்டாள்தனம் இது? நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன். முதல்ல கதவை திறக்க சொல்லு. நான்சென்ஸ்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா அவருக்கு அட்மிட் பண்ணுறேன்னு சொன்னு எவ்வளோ கோவம் வருது. அவர் இப்போ நார்மலாக இல்லை. அவர்கிட்ட மட்டும் நம்ம உண்மையை சொல்லியிருந்தோன்னா இங்கே வந்திருப்பாரா?
நல்ல வேளை சந்தோஷ், நான் நடராஜன்கிட்ட உண்மையை சொல்லித்தான் இங்கே அழைச்சிக்கிட்டு வரணும்னு நினைச்சேன். ஆனா சத்தியமா சொல்றேன், உண்மையை சொல்லியிருந்தா வந்திருக்கவே மாட்டான். இவனுக்கு குடிய மறக்கணுங்கிற எண்ணமே இல்லை.
அடிச்சி, என்னுடைய சம்மந்தம் இல்லாம என்னை யாரும் எங்கேயும் அடைச்சி வைக்க முடியாது. டேய் தெரியுமாடு, கதவு திறந்து விடுறா.
வாடா போடான்னு சொன்ன பல்ல உடைச்சிருவேன். மரியாதையா சைலண்டா கோஆபரேட் பண்ணணும், இல்ல அடிச்சு பண்ண வைப்போம்.
அடிப்பீங்களா? பத்ரி சார், என்ன சார் சொல்றான் இவன்? அடிப்பேன்றான்.
நடராஜா பயப்படாத, அதெல்லாம் முரட்டுத்தனமா நடக்கிறவங்ககிட்ட தான் அப்படி நடந்துப்பாங்க. நீ சாதாரணமா நடந்துக்கிட்டா அப்படியெல்லாம் நடக்க மாட்டாங்க. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான்டா. ஒரே ஒரு மாசம் ஒரு மாசம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருறா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஓடிடும்.
நன்மைக்கா? My foot, ஏன் நன்மைக்கா இது? தூ, பப்ளிக் டாய்லெட் மாதிரி ஒரு டஞ்சன்ல கொண்டு வந்து விட்டுட்டு நன்மைக்குன்ற. டேய், என்னுடைய கன்சென்ட் இல்லாம என்ன இந்த மாதிரி அடைச்சி வைக்கிறது லீகலி ராங் தெரியுமா?
சித்தப்ஸ், லீகல் இல்லீகல் இதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. எங்களுக்கு இப்போ முக்கியம் உங்களோட ஹெல்த் மட்டும்தான். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்ற டி அடிக்ஷன் சென்டர் மாதிரி கிடையாது. இங்கே இப்படி தான் இருப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்கள் இங்கே தான் இருந்து ஆகணும்.
பேசுனது போதும், வாங்க.
டேய் விட்றா விட்றா. யோ பத்ரி, அண்ணன் ஃப்ரெண்டாச்சேன்னு உனக்கு மரியாதை கொடுத்தேன்ல, கடைசியில் லுச்சா பையன் ப்ரூவ் பண்ணிட்டேன்ல. நீ தோல்ல கை போட்ட இஷ்டம் வந்து எனக்கு மாட்டி விடுறியா? இங்க பாரு, ஏன் சம்மந்தம் இல்லாம என்னை உள்ளே வச்சேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, மவனை நாரிடுவே நீ. அவங்க கிட்ட சொல்லி என்ன வெளியே விட சொல்லிட்டா. இடியட்.
நடராஜா, நீ கோபத்தில் என்னெல்லாமோ பேசுற. இது உன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ண எடுத்த முடிவு தான். இதை பயன்படுத்திக்கிட்டு நீ தான் புத்திசாலித்தனமா அந்த பாழா போன குடிப்பழக்கத்திலேருந்து வெளியில வரணும்.
டூ, ஆன வயசுக்கு அறிவில்லாத பொறுக்கி சின்ன பையன் பேச்சு கேட்டு என்ன கொண்டு குப்பையில தள்ளுற. டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாதுடா பத்ரி. கோவம் வந்தா உன்னை அழிச்சிடுவேன் ஜாக்கிரதை. ஓங்கி ஒரு அறை விட்டா கண்ணாடி கிண்ணாடிலாம் காண்டு வந்துடும் ராஸ்கல்.
அங்கிள், இவர் ஒரு மாதிரி வேற ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நீ
பாருங்க எவ்வளோ வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாரு. ஐயோ, கரெக்டான டைம்ல தான் கூட்டு வந்திருக்கோம். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா உங்களை அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தைலாம் திட்டுவார் போல இருக்கு. உங்களுக்கு என்ன தலையெழுத்தெல்லாம் கேட்கணும்னு. நீங்கள் போங்க அங்கிள், நீங்கள் வெளியே போங்க, நான் மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வரேன்.
எங்க போறான் அவன்? ஏய் விட்றா,
வான்றல.
பரவாயில்ல சந்தோஷ், நடராஜா என்னை எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்ல, அவன் குணமானா சரி. நடராஜா, வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதுக்காக நீயே வருத்தப்படுவ. ஆனா நாங்க செஞ்ச நன்மைக்காக நீயே நன்றி சொல்லுவ. சீக்கிரம் நல்லவனா மாறி வெளியில வர்றதுக்கு அந்த கடவுள் தாண்டா உனக்கு உதவி பண்ணணும். நல்லாரு
நாசமா போன்ட்டு நல்லா இரு நான் சொல்றேன்.
சந்தோஷ், முடிஞ்சா நீயும் நாலு வார்த்தை நல்லதா அவனுக்கு சொல்லிட்டு வா.
ஆ சரி, Okay uncle.
நான் கீழே வெயிட் பண்றேன்.
டேய் டேய் பத்ரி, பொறுக்கி ராஸ்கல், வயசானவனு நம்பினடா. டேய் ஃப்ராடு, டேய் சந்தோஷ் வேண்டாம்டா ப்ளீஸ்.
ம்.
டேய் சந்தோஷ் விளையாடாத, கதவை திறந்து என்ன வெளியே விட சொல்லி உன்னை மன்னிச்சிடுறேன். இந்த விளையாட்டு வேண்டாம்.
ஏய், என்னடா சவுண்ட் விடுற? ஆ, நீ என்னதான் காட்டு கத்து கத்துனாலும் இங்கிருந்து வெளியே வர முடியாதுடா.
டேய் அயோக்கிய ராஸ்கல், என்ன திமிரு இருந்தா அப்படி ஒரு காரியம் பண்ணுவே நீ?
வேற என்னடா, ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னல, இது ஏன் கேம் ஏன் டேர்ன், நான் ஆடுறதாண்டா ஆட்டம். மூ மூடிட்டு இங்கே கடை. என்னடா நினச்சிட்டு இருக்க? இது டி அடிக்ஷன் சென்டர் கிடையாதுடா, ஜெயிலு. இங்கிருந்து நீ தப்பிச்சு வெளியே வரவே முடியாது. தப்பிக்கணும்னு நினைச்ச உக்கார வச்சு உரி உரி உரின்னு உரிச்சிடுவானுங்க. ஆனா நீ ஃப்ராடாச்சே. ஏதாவது கிரிமினலாக பிளான் போட்டு வெளியே வரும், அப்படியே வெளியே வந்தாலும் வீட்டில் இருக்கவங்க உன்னை காரி துப்புவாங்க. ஏன் தெரியுமா? பாவம் சந்தோஷ் அவன் சித்தப்பா மேல இருக்க பாசத்தில் அவனை டீஅடிக்ஷன் சென்டரில் சேர்த்து அவனை திருத்தணும்னு நினைச்சா இவன் என்னடானா அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டானேன்னு உன்னை கழுவி கழுவி ஊத்துவாங்கடா.
அந்த நேரத்தில் கூட நான் தாண்டா ஜெயிப்பேன்.
ஏய் ஏய், வெளியே வந்த உன்னை அப்படியே புடு.
என்னடா பண்ணுவ? அப்படி நெஞ்சு துடிக்குதா? ரத்தம் கொதிக்குதா? உள்ள எரிமலை வெடிக்குதா? வெடிக்கணும்டா, உள்ள அப்படி எரிமலை வெடிக்கணும். அப்படி தானே எனக்கு இருந்திருக்கும். ஒரு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு அவமானப்பட்ட தெரு தெருவா அலைஞ்சு அப்ப எனக்கு அப்படித்தானே இருந்திருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி உனக்கு இருக்கணும்டா.
டேய் என்னடா உனக்கு இன்னும் புத்தியே வளரலையா? சின்ன பையனா இருக்க, என்னை கொண்டு வந்து இங்க அடிச்சிட்டா நீ நினைச்ச காரியத்தெல்லாம் சாதிச்சிருவியா, ஜெயிச்சிருவியா? முட்டாள். ஏதோ ரெண்டு ஸ்டெப்பு தப்பா வச்சிட்டேன், அவ்வளவுதான். மறுபடியும் முதல் அடியிலேருந்து ஆரம்பிச்சேன் மவனே, அது உனக்கு மரண அடி ஆயிடும் ராஸ்கல்.
ஏச்சே மூடுற அழிஞ்சிருவானா. டேய், உனக்கு தெரியாம தான் கேட்குறேன், உன் அப்பா அம்மா முகம் உனக்கு ஞாபகம் இருக்காடா? உன் அப்பா எப்படி இருந்தாரு தெரியுமாடா? உன் அம்மா எப்படி இருந்தாங்க தெரியுமாடா? தெரியாதுடா உனக்கு. நீ நாலு வயசா இருந்ததுல உனக்கு அப்பனும் அம்மாவுமா இருந்தது ஏன் அப்பன்டா. நீ எனக்கு பண்ண துரோகத்தை கூட மன்னிச்சிருவேன்டா. ஆனா எங்க அப்பாவுக்கு நீ பண்ண துரோகம் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன்டா. வாய் கூசாம எத்தனை தடவை என்கிட்டயே உங்க அப்பா செத்துருவாரு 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 நக்கல் பண்ண அப்பாவை அடிச்சு உன் வாயெல்லாம் பேசிருப்பேன்டா. எங்க அப்பா நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் உள்ளேயே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன்டா. டேய், டெத் பெட்ல சாகிற நிலைமையில அவர் கிடக்கும் போது கூட அவர் எங்களை பத்தி யோசிக்கலடா. தம்பி தம்பின்னு உன்னை பத்தாண்டா யோசிச்சாரு அவர். உன்னை சொல்லி தப்பு கிடையாது, உன்னை சொல்லி தப்பு கிடையாதுடா. என் அப்பா ஒரு முட்டாள்ரா. He's a fool, he's a bloody emotional fool. நான் அடிக்கடி யோசிப்பேன், என் அப்பா ஏன் இப்படி இருக்காரு அடிக்கடி யோசிப்பேன்டா. அவன் அவன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தம்பி தங்கச்சி கூட பிறந்தவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தன்னை பத்தி மட்டும் தான் யோசிப்பானுங்க. ஆனா ஏன் அப்பா நடராஜா நடராஜா நடராஜான்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை ஒன்ன பத்தியே நினைச்சிட்டு இருந்தாரேடா.
ஏய்
ஏய், அவர் எனக்கு அப்பா ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு அண்ணன் ஆனார்ரா. அப்படி ஒரு அண்ணன் உனக்கு கிடைப்பாராடா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அப்படி ஒரு அண்ணன் உனக்கு கிடைக்க மாட்டாரா? ஆனா அவரு போய் செத்துருவாருன்னு எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? தெய்வமா அவர் காலை தொட்டு கும்பிட வேண்டியவர் போய் தப்பா பேசலடா. அனுபவப்படா, இது மட்டும் இதுக்கு மேல நீ அனுபவப்படா.
ஆ
என்னடா ஆனா உன பாடுபட்டேன் பாடுபட்டேன் பாடுபட்டேன்ற இந்த கம்பெனிக்கு நீ என்னடா பாடுபட்ட? கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணியா, இன்வெஸ்ட் பண்ணியா, இல்ல ஒர்க் ஷாப்ல வேர்வை சொட்ட சொட்ட வேலை பார்த்தியா? ஒரு ஒரு புண்ணாக்கு நீ பண்ணல. ஏசியில உக்காந்து ஓசில தின்னுட்டு இருந்தடா. நடராஜ், ஓவரா ஆடிட்டடா. ரொம்ப தப்பு பண்ணிட்ட, ரொம்ப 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 தப்பு பண்ணிட்ட. இந்த முப்பது நாள்டா, இந்த ஒரு மாசம், இந்த உன் வாழ்க்கை. இதை எவ்வளவு லக்ஸரியா வாழ முடியும் வாழ்ந்துக்கோடா. ஆனா நீங்க இந்த வெளியே வரும்போது எல்லாமே மாறி இருக்கும். வீட்டுல அப்பா, சித்தி, ராஜேஷ், தோட்டக்காரன், வேலைக்காரன் வரைக்கும் நீ பண்ண ஃப்ராடு தானே, மொல்ல மாதிரி தானே எல்லாமே தெரிஞ்சிருக்கும்டா. அதுக்கப்புறம் உனக்கு வீட்டுல இடம் கிடையாது, ரோடு தான், தெரு தெருவா அலைவ. பாசமா என்கிட்ட பேச மாட்டாங்களே ஏங்குவ. தின்றதுக்கு சாப்பாடு கிடைக்காது. நீ செஞ்ச பாவம் துரோகம் எல்லாம் உனக்கு துரத்துண்டா. தவிச்ச வாய்க்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது. அனாத போன மாதிரி நடுத்தூர்ல கிடப்பாத நான் பாப்பேன்டா. அதை நான் பார்ப்பேன். அதுக்காக தான் நான் காயை நவுத்திட்டு இருக்கேன், அதை நோக்கி தனியும் போயிட்டு இருக்கேன். டேய் Nataraj, your bad bloody time starts now. Count it.
டேய் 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 டேய்.
ஏய், என்ன சத்தம்? வரியா இல்லையா?
ஹலோ ஹலோ, யாராவது இந்த கதவை திறந்து விடுங்களேன்.
Show
ஏய்
show.
ம். மாமா,
ஆ
தட்டுல வச்ச தோசை அப்படியே இருக்கு. பசி இல்லையா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற ஏதோ யோசனை.
ஏண்டா சந்தோஷ், நடராஜன் அட்மிட் பண்ணிருக்கிய the de addiction centre, what kind of place is this? எப்படி இருக்கும்?
நானாச்சே நீங்கள் உங்கள் தம்பியை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு. நல்லா டி அடிக்ஷன் சென்டர் கரெக்டான இடத்துல தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் ஒரு மாதத்தில் டோட்டலாக அவரோட குடி பழக்கத்தெலாம் விட்டுட்டு நல்லபடியாக திரும்பி வருவார். சாப்பிடுங்க.
பெரியப்பா, வாழ்க்கையில் சந்தோஷம் நான் செஞ்ச பெரிய சாதனை என்னென்னா உங்கள் தம்பியை இந்த மாதிரி ஒரு டி அடிக்ஷனில் கொண்டு போய் சேர்த்தது தான். அதுக்கு உண்மையிலேயே நீங்கள் சந்தோஷம் தான் பண்ணணும் பெரியப்பா. அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
மனசு கேட்கலடா. நடராஜன் கெட்டவனா இருக்கலாம், குடிகாரனா இருக்கலாம், நடத்த கெட்டவனா இருக்கலாம், இருந்தாலும் உடன்பிறப்பு இல்லையா? சிறு வயசுலேருந்தே வளர்த்துருக்கேன் இல்லையா? திரும்பி பார்க்கும்போதெல்லாம் கிட்டேயே இருப்பான். திடீர்னு காணும்னா ஒரு வேதனை வந்துருச்சுடா. வீட்டில் இப்போ சிவகாமியும் இல்லை, உங்கள் அப்பனும் இல்லை. இந்த அமைதியை என்னை கொள்ளுதுடா, தாங்கலடா.
நான் கூட பண்ணுறது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் என் மனசை கல்லாக்கிட்டு ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை ஐ மீன் இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் சித்தப்பா அங்கே இருக்கிறது கஷ்டம் தான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு லைஃப் எப்படி இருக்குன்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? நல்லா இருப்பார், டோட்டலாக இந்த பழக்கத்தை விட்டு வெளியே வந்திருப்பார். ஸோ நம்ம அதை நினச்சி நம்ம மனசை தேத்திக்கிறது பெட்டர் இல்லைப்பா.
ஒரு மாதம் அப்பா தாங்குறாரோ இல்லையோ, ஆனால் பெரியப்பாவால் தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன் பெரியப்பா, வழக்கமாக நீங்கள் தான் எங்கள் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்க, இப்போ நாங்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
என்னடா பண்ணுறது? எவ்வளோ பெரியவனா பக்குவப்பட்டவனா இருந்தாலும் பாசம் பொல்லாது இல்லையா? அதனால தான் என்னால் உங்கள் மாதிரி அப்ஜெக்டிவாக திங்க் பண்ண முடியல. சரி, அதை விடு. டே சந்தோஷ், நீ சொன்ன டி அடிக்ஷன் சென்டரை பற்றி நான் விசாரித்து பார்த்தேன், ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லையா நெட்டில்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.